இன்று ஏழை எளிய மக்கள் பயன்பெறணும் அப்படிங்கிற ஒரு நல்ல எண்ணத்துக்காக 7 கிடாரி கன்றுகள் ரொம்ப ரொம்ப கம்மி விலைக்கு விற்பனைக்காக வந்திருக்குங்க. வீடியோ மட்டும் ஸ்கிப் பண்ணாத பாருங்கள். மறக்காமல் நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்காங்க. அதாவது பார்த்தீங்கன்னா 7 கிடாரி கன்று, இதில் 7 மாதத்து கன்று இருக்குது, 8 மாதத்து கன்று இருக்குது. ரேட்டுன்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப கம்மி தான். ஏன்னா நிறைய கமெண்டில் கேட்டுட்டு இருக்கிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா, கன்று வாங்கி வளர்க்கணும், ரொம்ப கம்மி விலையில் இருந்தால் சொல்லுங்கள் அப்படின்னு நிறைய கமெண்ட் பண்ணியிருக்காங்க. அதனால் 7 கன்றுகளும் சேர்த்து வெறும் 49,000க்கு விற்பனைக்காக வந்திருக்குங்க. இதனுடைய ரேட்டு 56,000 ரூபா. வீட்டில் விற்பனை செய்கிறதுனால 49,000 ரூபாய்க்கு விற்பனைக்காக வந்திருக்கு. இதுலேயும் வாடகை இலவசம் அப்படின்னு சொல்லியிருக்காருங்க. தமிழ்நாடு முழுவதுமே வாடகை என்பது இலவசம். கண்டிப்பாக வாங்கி பயன்பெறுங்க. ஏன்னா ரொம்ப ரொம்ப அட்டகாசமான ஆஃபர், மிஸ் பண்ணிடவே பண்ணிடாதீங்க. நம்ம சேனல் சப்ஸ்கிரைபருக்காக தான் மாட்டு வியாபாரி ராஜா அவர்கள் இந்த விலைக்கு கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக ரொம்ப கம்மி ரேட்டுக்கு கொடுக்குறாரு. அதனால் மிஸ் பண்ணிடாதீங்க. கன்றுகள் எல்லாமே நல்ல சுழி சுத்தமாக இருக்குன்னு சொல்லியிருக்காரு. ஒரு கன்று கூட குறைய சொல்ல முடியாதுங்க. டவுட்டாக இருந்தால் நேரில் வந்து ஒவ்வொரு கன்றுகளும் பார்த்து வாங்கிட்டு போங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதனால் நீங்கள் நேரில் பார்த்தாலும் சரி, அல்லது வீடியோலேயே பார்த்துட்டு உங்களுக்கு எந்த கன்று பிடிச்சிருக்குதோ நீங்கள் கால் பண்ணி பேசுனீங்கன்னா அதுக்கு உண்டான ரேட்டை சொல்லுவார், நீங்கள் வாங்கிக்கலாம். மொத்தமாக 7 கன்றும் சேர்த்து வாங்கினீங்கன்னா வெறும் 49,000 மட்டும்தான். ஒரு கன்று 2 கன்று வேணுனாலும் வாங்கிக்கலாம். ஆனால் வாடகை மட்டும் இலவசம் இல்லை. அதனால் கண்டிப்பாக பயன்பெறுங்க. அதாவது ரொம்ப வில்லேஜில் அடித்தட்ட மக்கள் கூட கன்றுகள் வாங்கி வளர்க்கணும் அப்படிங்கிற ஒரு நல்ல எண்ணத்துக்காக தான் இந்த ஆஃபர். மிஸ் பண்ணிடவே பண்ணிடாதீங்க ஃப்ரெண்ட்ஸ். கன்றுகள் எல்லாமே நல்ல ஜாதி கன்றுங்க, முக லட்சணமான கன்று தான். எல்லா கன்றுகளுமே தண்ணி தீனிக்கு ரொம்ப ரொம்ப பெஸ்ட்டாக இருக்குன்னு சொல்லியிருக்காரு. முழுக்க முழுக்க கம்மி விலையில கொடுக்கறது எல்லாமே உங்களுக்காக மட்டும்தான். அதனால் கண்டிப்பாக வாங்கிக்காங்க. நம்ம சேனலையும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்காங்க. ஏன்னா அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுடைய மொபைலுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்கி பயன்பெறுங்க. நாளை அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.